மகாபெரிவாளை சரணம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நம்ம மகாபெரிவாளுக்காக அவரோட மகிமையை சொல்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனலில் பலவித தலைப்புகளில் பார்த்துட்டுருக்கோம். அதில் முக்கியமாக இப்போது சக்தி பீடங்கள். இது பெரியவாளே இதை பற்றி சொல்லுன்னு சொல்லி இது போயின்ட்டுருக்கு. நடுப்புற நிறைய தடைகள் இருந்தாலும் இதை இப்போ முடிக்கணுங்கிற ஒரு ஆவலோடு செஞ்சுட்டுருக்கேன் உங்களோட பேராதரவோட. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது 29வது சக்தி பீடம் கன்னியாஸ்ரம். அதாவது கன்னியாஸ்ரம்ங்கிறது கன்னியாகுமரி, அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கன்னியாகுமரியில் வந்து அம்பாளோட முதுகு விழுந்ததாக தெரிய வர்றது. கன்னியாஸ்ரம் தேவி ஸ்ரீனே அவளுக்கு பேர். அம்பாளுக்கு பேர் சர்வாணி அப்படின்னு. அங்கே இருக்கிற பைரவர் நிமிஷர். நீல திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய் குமரின்னு பாரதியார் பாடியிருக்கார். அது மாதிரி 2 அசுரர்கள் தேவர்களுக்கு அப்படி இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தா, பகன் முகன்னு 2 பேர். அந்த 2 பேரையும் அழிக்கிறது யாரால முடியும்னு போய் கேட்கும்போது கன்னிகையால தான் முடியும் அப்படின்னு பிரம்மன் சொல்றார். அதாவது எப்போ நல்லதெல்லாம் இருக்கோ அப்பெல்லாம் தீய சக்திகளும் இருந்துகிட்டே இருந்திருக்கு ஆதிகாலம் தொட்டு. ஒரு நல்லதுன்னு இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும் அப்படிங்கிறது 2 பக்கம் இல்லையா? அதனால் அது இருக்கத்தான் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த மாதிரி அசுர சக்திகள் பகன் முகன்கிறது தேவர்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்கா. அதை கொடுத்துட்டே இருக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போய் கேட்கும்போது பிரம்மன் சொல்கிறார், கன்னிகை தான் முடியும், அது அம்பாளால் தான் முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் அவள் வந்து நம்ம பாரத தேசத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே கல்கட்டாவில் காளி இருக்கா இல்லையா, அந்த பக்கம் அவளையும் கீழே வந்து அம்பாளே தான் வந்து கன்னியாகுமரியாக இங்கே வந்து நிற்கிறா. முக்கியமாக அவள் எப்படி அவதாரம் பண்ணான்னா, பரத மன்னன்னு ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு 8 பையன் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணாக பிறக்கிறவ தான் அம்பாள். தன்னோட இப்போல்லாம் சொத்துக்கு பொண்ணுக்கு உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி அப்போவே பரத மன்னன் என்ன செஞ்சான்னா, தன்னோட தேசத்தை, இந்த பரத கண்டத்தை 8 பையனுக்கும் இந்த பொண்ணு இவளுக்குமா பிரித்து கொடுத்தான். அந்த பிரித்து கொடுத்த பகுதி தான் அந்த கன்னியாகுமரி பகுதி. அம்பாளங்க தானே கொலுவீற்று எல்லாரையும் வழிநடத்தி காப்பாற்றின்னு இருக்கிறதா ஐதீகம். அவளாண்ட பகுதி தான் கன்னியாகுமரி. அந்த பாணாசுரனை அழிக்கிறதுக்கு கன்னிகையாலேயே முடியும். பகன்முகனை அழிக்கிறதுக்கு 2 அசுரர்கள் கொடுத்தப்போ அம்பாள் வந்து அவதாரம் பண்ணது இங்கேயும் காளிமா ரெண்டு பேருமா. அவளே தான் தவமாக இருந்து தவம் இருந்து பாணாசுரனை அழிக்கிறதுக்கு தவம் இருந்து அழிச்சா. இன்னமும் ஆனால் நமக்காக அங்கே இருந்து நமக்கு எல்லா நல்லதும் செய்யறதுக்காக காத்துட்டுருக்கா. இப்போ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, பக்கத்துலேயே சுசீந்திரம் இருக்கு இல்லையா? பொண்ணுன்னு இருந்தால் இப்போ கல்யாணத்துக்கு கேட்க தானே கேட்பா. அந்த மாதிரி அவர் வந்து தானுமாலையர் என்ன பண்ணுறாருன்னா, சுசீந்திரத்துலேருந்து இந்த கன்னிகையை பார்த்து ஆசைப்படுறார். ஆசைப்பட்டதும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறார். ஆனால் தேவர்களுக்கெல்லாம் இப்போ என்ன பயமாக இருக்குது, இந்த பாணாசுரனை அழிச்சாகணும், அம்பாளை காவந்து பண்ணி ஆகணுமே, இவ கல்யாணம் பண்ணிட்டாக்க அழிக்க முடியாது, கன்னிகை தான் அழிச்சாகணும். அதனால் நாரதர் தான் எல்லாத்துக்குமே, நாரதரோட கலகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி நாரதர் என்ன பண்ணுறாருங்கிறா, வேறு ஒன்றுமே இல்லை, பொன் வீட்டு சைடாக பேசுகிறதாக்காக சொல்கிறார். எல்லாருக்கும் இந்த கதை தெரியும், அந்த அந்த தலத்துக்கு போனவா எல்லாருக்குமே இந்த கதை தெரியும். நரம்பில்லாத வெற்றிலை, கணு இல்லாத கரும்பு, இதழில்லாத மலர். இதழில்லாத மலர் இருக்குமா? எல்லாமே ஆடு நோட்டை எதுவுமே கிடைக்காத ரேர் திங்ஸாக. கண் இல்லாத தேங்காய், 3 கண் இல்லாத தேங்காய் பார்க்கவே முடியாது. ஸோ கண் இல்லாத தேங்காய், நரம்பில்லாத வெற்றிலை, கணு இல்லாத கரும்பு, இதழில்லாத மலர், காம்பில்லாத மாங்காய். காம்பு இல்லாமல் எப்படி எந்த காய் இருக்கும்? முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து சீராணி கொண்டு வரணும். யாருக்கு? பரமேஸ்வரனுக்கு சொல்கிறார். அப்புறம் வந்து சூரியோதயம் முகூர்த்தம் வந்து எப்படின்னா, சூரியோதயத்துக்கு முன்னாடி சூரியோதயத்தில் நடக்கணும். சூரியனா உதயம்னு போட்டிருக்கோம் இல்லையா பஞ்சாங்கத்தில், அந்த மாதிரி அன்னன்னைக்கு ஒரு இது உண்டு. அந்த சூரிய உதயத்தில் நடக்கணும். அதுக்கு ஒரு நாழிகை முன்னாடியே மாப்பிள்ளை அங்கே வந்தாகணும். அப்போ ராத்திரிலாம் 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது சுசீந்திரம். ராத்திரியே மாட்டு வண்டி கட்டினாதான் கிளம்பி வரணும். ஸோ அதை வந்து அதை நிறைவேற்றுறதா அவ பார்க்குறா. அங்கேருந்து கிளம்பி அவர் வரார். இதெல்லாம் என்ன சிவபெருமானுக்கு தெரியாதா அப்படின்னா, எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நமக்கு அப்புறம் எப்போ தான் சுவாரஸ்யமான கதைகள் கேட்கறது? நமக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா? அவருக்கு எல்லாம் தெரியும், இதான் நடக்க போகிறது, இப்படி தான் செய்யறா, அம்பாள் தான் அங்கே இருக்கா, அவளுக்கு இது நிறைவேறணும், எல்லாம் அவருக்கு தெரியும். இருந்தாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று நடந்தது அப்படின்னா, ஒரு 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 என்ன சொல்கிறதுன்னா, அம்பாளே ஆனால் கூட ஒரு அசுரனை கொல்லணும் வெல்லணும்னா அதுக்குண்டான அந்த நியதிக்குட்பட்டு தான் அவ செய்ய முடியுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. நாரதர் இப்படி கண்டிஷன் போட்டதும் அவர் ராத்திரியே வண்டி எடுத்துன்னு கிளம்பி வண்டி வந்துன்னு இருக்கிறதாகவும், அவருக்கு இந்த க்ஷண மாத்திரத்தில் வந்துட முடியாதா? வந்துட முடியும், எல்லாம் நமக்காக தான். ஸோ அவர் நடந்து அவர் இது வண்டி கட்டின்னு வரத்துக்குள்ளர இவர் சேவலாக மாறி நம்ம நாரதர் கூவிடுறார். ஸோ அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே இவர் கூவிடுறதுனால அவர் என்ன நினச்சுன்னு சிவபெருமான், விடிஞ்சுடுத்து நமக்கு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி போயிட்டதா கதை இருக்குது.
அந்த கல்யாணம் நின்று போயிடுது. ஏன்னா அவள் அந்த கண்டிஷனோடு இருந்தால் தான் அவனை கொல்ல முடியும். அவளை நீல யாரும் கொல்ல முடியாது. அதனால் அவள் திரும்பி போகிறா. அம்பாள் எப்படி இருக்கான்னா அத்தனை அழகு. கிழக்கு பார்த்து அவளோட சந்நிதி, அவளோட நிறைய பேருக்கு தெரியும் அவளோட மூக்குத்தி அப்படி ஒரு பிரகாசம். அந்த மூக்குத்தியோட ஒளி வந்து ரொம்ப காலத்துக்கு வந்து அந்த கப்பல்கள் வர்றதுக்கு இந்த வழி தெரியாமல் தடுமாறினா ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி. அது அவ்வளோ உயரமே கிடையாது. ஆனால் அந்த அம்பாளோட மூக்குத்தியோட ஒளி அப்படி ஒரு பூரிப்பு, வைரம் அப்படி ஒரு பூரிப்பு. அம்பாள் கிழக்கு நோக்கி இருக்கா. பிறைமதி கிரீடத்தில் ஒளிர்றது. இலுப்பப்பூ மாலையை இந்த கையில் தாங்கின்னு இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். குமரி தீர்த்தம் ரொம்ப ஃபேமஸானது. ஆதி சேதுன்னே அதுக்கு பேர். என்னென்னா ராமாயண காலத்தில் இங்கேருந்து தான் பாலம் போட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதில் ஆதிசங்கரர் ஆலயம் அங்கே இருக்குது. கன்னியாகுமரியில் பார்க்க வேண்டிய இடம். காந்தி மண்டபம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். திருவள்ளுவர் சிலை இருக்குது, தெரியும். அப்புறம் வந்து அந்த முக்கியமாக பார்க்குறது என்னென்னா, எந்த பக்கம் வந்து திரும்பி சிவபெருமான் திரும்பி போனாரோ அந்த ஊர் பேரே வழுக்கு பாறைன்னு. அவர் அப்படி வழுக்கி சொல்லுவா இல்லையா, தோல்வி அடைஞ்சிட்டா அந்த மாதிரி. அதுக்கு அந்த ஊர் பேரே திரும்பி போயிட்டதுனால அந்த பேருக்கு வழுக்கு பாறைன்னு பேர். முக்கியமாக இங்கே வந்து பார்க்க வேண்டியது வந்து கன்னி தீர்த்தம்னு கோவிலுக்குள்ளே ஒன்று இருக்குது. அது ரொம்ப விசேஷம். அதில் எல்லாம் ஸ்நானம் பண்ணி எல்லாம் செஞ்சால் ரொம்ப உடம்புக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல சௌரியத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு. முக்கியமாக ஏப்ரல் மாதம் இந்த சூரிய உதயமும் சந்திர அஸ்தமனமும் ஒரே நேரத்தில் நம்ம பார்க்கலாம் அங்கே அப்படிங்கிறது. தென் திசை குமரி ஆடிய வருவோன் அப்படின்னு மணிமேகலையில் சொல்லியிருக்கு. கங்கை ஆடிலன் காவிரி ஆடிலன் பொங்கு நீர் குமரித்துறை ஆடிலன் அப்படின்னு தேவாரத்தில் பாடல் பெற்றிருக்கு. அதனால் கன்னியாகுமரி ரொம்ப அபரிமிதமான சக்தி வாய்ந்த தலம். எல்லோரும் நம்மளோட லைஃப் டைமில் ஒரு தடவை அங்கே போய் பார்த்து அம்பாளோட அனுகிரகத்தை வாங்கிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மகாபெரியவாளே சரணம்.